Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பருப்பு போட்டு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுக்கிறேன். கடாய் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஒன்று மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் போட்டு வயசாக கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன் நான். மாங்காய் போடுறதுனால மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து தக்காளி வதக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினோடனே ரெண்டு முருங்கைக்காய் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் எண்ணெய் இந்த வெங்காயம் தக்காளியை கூட சேர்த்து வதக்கலாம். நம்ம சாம்பாருக்கு புளி சேர்க்க போகிறதில்ல, மாங்காய் சேர்க்குறதுனால நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. ஒரு மாங்காய் தான் போட போகிறோம். மாங்காய் போட்டோம்னா புளி சேர்க்கக்கூடாது. அந்த மாங்காயிலே புளிப்பு இருக்கிறதுனால புளி சேர்க்காது. தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டு சேர்த்தோம்னா புளிப்பு கரெக்டாக இருக்கும். காய்ங்கெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, எப்போ கல் உப்பு சேர்த்துங்க. நம்ம பொரியல்கள் எதுனா செய்யணும்னா தாங்க தண்ணி ஊற்றாமல் நம்ம பொரியல் பண்ணுறோம்ல, அதுதான் சால்ட் சேர்க்கணும். எல்லாத்துக்குமே கல் உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நான் வந்து மிளகாய் தூளும் மிளகாயும் தனியாலாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்குவோம் நாங்கள், தனித்தனியாக கிடையாது. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா காய்ங்கெல்லாம் நல்லா ப மிளகாய்த்தூளை நல்லா பச்சை வாசனை போக வதக்கின்னு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பருப்பு வேக வச்சுருக்கீங்க, அந்த தண்ணி மேலே தண்ணி மட்டும் எடுத்து தண்ணி மட்டும் சேர்த்து நம்ம கொதிக்கிற வே முருங்கைக்காய் கத்திரிக்காய் வேகிறவங்களுக்கு சிம்மில் வச்சு மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்துடும்.
ஃபுல் முரு காய்ங்கெல்லாம் உள்ளோட அரை வெக்காடை வந்துட்டு அப்புறமேட்டு பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்புறம் நம்ம பருப்பு தண்ணி ஊற்றி கொதிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த குக் பருப்பு வேக வச்சு பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த வேக வச்சுக்கிற காய்ங்க எடுத்து அதில் ஊற்றிடலாம். அதை எடுத்து ஊற்றி கிளறிட்டு நம்ம எந்த எவ்வளோ க திக்காக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கிளறிட்டு நம்ம ஒரு கொதி வந்துட்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த பெரிய மாங்காயில் அரை மாங்காய் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாங்காய் ஃபுல்லாக போட்டோம்னா புளிப்பு ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்தோடனே மாங்காய் சேர்த்துக்கலாம். பாதி மாங்காய் சேர்த்துருக்கேன். மாங்காய் போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே கரெக்டாக இருக்கும். புளிப்பு காரம் இப்போல்லாம் நம்ம வடகம் போட்டு லாஸ்ட்டில் வடகம் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு வடகம் கா தாளித்து அதில் சேர்த்துக்கலாம்.